ஹலோ மக்களே, subhman gill தலைமையிலான இந்திய cricket அணி இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கு நடந்த 5 போட்டிகள் கொண்ட ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராஃபி தொடரை விளையாடி முடிச்சிருக்காங்க. 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் முதல் 4 ஆட்டங்களில் இந்திய அணி 1-2 அப்படின்ற கணக்கில் பின்தங்கி இருந்தாங்க. அதனால் 5வது டெஸ்ட் போட்டியில் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் இந்திய அணி களமிறங்கினாங்க. அந்த 5வது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி 6 ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணியை வீழ்த்தி 2-2 அப்படின்ற கணக்கில் சமன் செஞ்சாங்க. இந்திய அணி பெற்ற இந்த வெற்றியை எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த தொடருக்கு முன்னாடி இந்திய அணியோட அனுபவ வீரர்களான கேப்டன் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் டெஸ்ட் போட்டியிலேருந்து தன்னோட ஓய்வை அறிவிச்சிட்டாங்க. இதனால இளம் வீரர்களை கொண்ட இந்திய அணி இங்கிலாந்துக்கு சென்று தொடரை இழக்காம சமன் செஞ்சதை எல்லாரும் பாராட்டுறாங்க. கேப்டனா தன்னோட ஃபர்ஸ்ட் சீரீஸ்ல சவாலான இங்கிலாந்து மண்ணில் மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய subhman கில்ல இந்திய ஒருநாள் அணியின் கேப்டனா மாத்தணும்னு கம்பீர் நினைச்சிட்டு இருக்காரு. கில் இந்த தொடர்ல 10 இன்னிங்ஸ்ல 754 ரன்கள் அடிச்சு அசத்தி இருக்காரு. இதுல ஒரு இரட்டை சதம் உட்பட 4 சதங்கள் அடங்கும். இந்த சீரீஸ்ல ஒரு பேட்ஸ்மேனா மட்டும் இல்லாம கேப்டனாவும் சிறப்பாக செயல்பட்டிருக்காரு. இதனால வரக்கூடிய ஒரு நாள் டெஸ்ட் தொடர்கள்ல ரோஹித் சர்மா, விராட் கோலி 2 பேரும் விளையாட தயாரா இருந்தாலும் தேர்வுக்குழு இப்போதைக்கு அவங்க விஷயத்துல பெரிய கவனம் செலுத்துற மாதிரி தெரியல. இருந்தாலும் இந்த விஷயத்துல தேர்வுக்குழு தான் முடிவு செய்யணும். கம்பீர் அவர்கள் இந்த டெஸ்ட் தொடரை ஜெயிச்சதுல இருந்து இளம் வீரர்களை ரொம்ப நம்புறாரு. அதனால அவரு சீனியர்ஸ் பிளேயரை கழட்டி விட நினைச்சிட்டு இருக்காரு. ரோஹித் சர்மா, விராட் கோலி இன்னும் சில வீரர்களை ஓடிஐல இருந்து கழட்டி விட நினைக்கிறாரு. இவரை மாதிரியே பிசிசிஐயும் சீனியர்ஸ் பிளேயர்ஸை T20ல மட்டும் விளையாட வைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கம்பீரும் அதற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இவங்கள மாதிரியே சுனில் கவாஸ்கரும் தன்னோட கருத்தை சொல்லியிருக்காரு. ஹர்திக், சூரியகுமார் யாதவ் போன்ற வீரர்களையும் T20க்கு மட்டும் யூஸ் பண்ணலாம்னு கம்பீர் அவர்கள் பிசிசிஐ கிட்ட சொல்லியிருக்காரு. மொத்தத்துல கம்பீர், பிசிசிஐ உட்பட எல்லாரும் சீனியர்ஸ் பிளேயரை கழட்டி விட்டுட்டு இளம் வீரர்களையே எல்லா மேட்ச்க்கும் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இருக்க இந்திய ஓடிஐ அணிக்கும் subhman கில்ல கேப்டனா கொண்டு வரலாம். ஏன்னா இந்திய அணியில மிகவும் விருப்பப்படும் வீரர்களை ஒருவரா subhman gill இருக்காரு. அதனால அணியோட எதிர்காலத்தை கருத்துல வச்சு அவரை ஒரு நாள் அணியோட கேப்டனா கொண்டு வந்தா அது அணிக்கு நல்லதுன்னு கம்பீர் சொல்லியிருக்காரு. subhman gill கேப்டனா இருந்து இந்திய அணியை சரியான முறையில வழி நடத்துறாரு. கம்பீரும் அவருக்கு உதவியா இருக்காரு. இவங்க 2 பேருக்கும் கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லா ஒத்து போகுது. இளம் வீரர்களை வச்சே எல்லா மேட்சும் ஜெயிச்சிடலாம்னு கம்பீர் நம்புறாரு. சீனியர் பிளேயர்ஸ் மேல இருந்த நம்பிக்கை போய் இளம் வீரர்கள் மேல கம்பீருக்கு நம்பிக்கை வந்திருக்கு. தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் சொல்ற எல்லாத்தையும் subhman gill ஃபாலோ பண்றதுனால அவரை கேப்டனா கொண்டு வர இதுதான் சரியான நேரம்னு கம்பீர் திட்டம் போட்டு subhman கில்ல கேப்டனா கொண்டு வர போறாருன்னு எதிர்பார்க்கலாம். நன்றி.